ஹலோ மக்களை, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான பிரண்டை துவையல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. 1/4 கப் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. 1/4 கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 20 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டால் தாங்க நம்மளுக்கு நல்லாயிருக்கும். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 25 கிராம் புளி கரைச்சி நான் ஊற்றிருக்கேன். புளி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூவிக்கோங்க. தூவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். பெருங்காயம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பிரண்டை தொகையல் வந்து மூட்டு வலிக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ அரைச்சி வந்து நான் ஒரு சின்ன பவுலில் மாற்றிக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். சின்ன பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோடனே கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்த உடனே நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ வந்து நல்லா தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து வச்சதை வந்து சட்னியில் கொட்டிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சத்தான சட்னிங்க இது. எல்லாருமே மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் காய்ஸ். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.